ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா, அது வெங்காயத்தை வதக்கிட்டு கடுகு பருப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்குறோம். கடலப்பருப்பு போட்டு அதுக்கப்புறம் அவரைக்காயை அள்ளி போட்டு நல்லா தண்ணியெலாம் வடிகட்டிட்டு அள்ளி போட்டு அதையும் நல்லா அள்ளி போட்டுறணும். தண்ணி வடிகட்டி அள்ளி போடணும். போட்டு முடிச்சுட்டு நல்லா கரண்டி எடுத்து நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கணும். அந்த காய் வந்து சுண்டி வரந்தண்டிக்கு நல்லா வதக்கணும். வதக்கி அப்படியே லேசாக தண்ணி லேசாக தெளித்து கூட நம்ம வேக விட்டுக்கலாம் காயை.
அம்மா, நம்ம இந்த அவரைக்காவை எங்கே எங்கே பறிச்சிங்க?
தோட்டத்தில்.
தோட்டத்தில் பறிச்சிங்களா?
ஆமாம்
அம்மாச்சி இருந்தாங்களா அங்கேயா, அந்த தோட்டத்துலையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் போடணும்.
அடுத்தது என்ன பண்ணோம்?
அடுத்து வந்து தனித்தூள் போடணும், மிளகாத்தூள்
ரெண்டு ஸ்பூனா?
ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும் நேர்களே. நல்லா கல நல்லா கலக்கி வர வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டே இருங்க.
சில பேர் பொரியலில் முட்டை போடுவாங்களே, அது எப்படி?
அதான் லேசாக தண்ணி தெளிச்சுக்கணும் அதில் காய் வேகிறதுக்கு.
இல்லைம்மா, முட்டை போடுவாங்களே அவரைக்காயில், முட்டை போட்டு செய்வாங்களே சில பேர்.
ம் அதுவும் போடலாம். லேசாக தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே வதக்கணும். மூடி வச்சுருங்க. காயை மூடி வச்சுட்டு அவ்வளோதே. அஞ்சு நிமிஷம் கழித்து காய் வெந்துடும்.